Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், சேப்பாக்கு தான், இந்தியா தான். இந்தியா ஜெயிச்சிட்டாங்க இரநூத்தி எண்பது ரன்னில். ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நேரம். அதை பற்றி என்னோட ரிவ்யூ, என்னோட அப்சர்வேஷன். ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் man of the match rightfully. ஏன்னா first innings one forty four for சிக்ஸ்லேருந்து three seventy six கொண்டு போனதுக்கு காரணம் ஜடேஜா அண்ட் அஸ்வின் தான். இல்லைன்னா மேட்ச் அங்கேயே கொஞ்சம் மாட்டியிருக்கோம் நம்ம பேட்டிங்லேயே. பட் அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக். என்னோட ப்ரிவியூ எடுத்து பாருங்க. நான் ப்ரிவியூலேயே சொன்னேன், நாலாவது நாளில் மேட்ச் முடியும். ஏன்னா Bangladesh better side than before. பாகிஸ்தானை டூ ஜீரோ ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. அதனால் they will fight ஹார்டுன்னு. Fourth day முடியும். அதே மாதிரி ஃபோர்த் டே சேப்பாக் பிச்சு இந்த வாட்டி வந்து ஸ்பின்னருக்கு வந்து தேர்ட் டே தான் டேர்ன் ஆகும். ஃபர்ஸ்ட் டூ டேஸ் டேர்ன் ஆகிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்ககிட்டயும் ஹசன் மிராஜ், ஷாக்கிப் இருக்கிறனால பேஸ் பாலருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பும்ரா இருக்கிறனால சொன்னால் அதே மாதிரி first two days pace bowler, fast bowler help பண்ணுச்சு. பால் வாஸ் மூவிங், க்ளவுட் கவர்லாம் இருந்ததுனால. இதெல்லாம் நான் ப்ரிவியூவில் சொன்னது அதே மாதிரி தான் நடந்தது. அண்ட் செகண்ட் இன்னிங்ஸில் சுப்மன் கில் நூற்றி பத்தொம்போது, ரிஷப் பந்த் ஒரு நூற்றி ஒம்பது run. Very important vital quick runs டிக்ளரேஷனுக்காக. ஏன்னா நீங்கள் வந்து ஃபிஃப்த் டே நாளைக்கு மண்டே நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மழை கிழ பெஞ்சிச்சுன்னா ட்ரா ஆகிடும். அதனால தான் குயிக் ரன் எடுத்து டிக்ளரும் பண்ணிட்டாங்க. ஏன்னா டார்கெட்டாக five hundred fifteen impossible, இது வேர்ல்டு ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஆனால் ஃபைவ் ஹண்ட்ரட் தாண்டி சேஸ் பண்ண யூனிட் வேர்ல்டு ரெக்கார்ட். இந்த இந்தியன் போலிங்க்கு எதிராக அது அட் சேப்பாக் ஃபைவ் ஹண்ட்ரட் அடிக்கிறதெல்லாம் எந்த டீமாலும் முடியவே முடியாது. ரைட்ஃபுல்லி ரைட் டிக்ளரேஷன் தான். Two two eighty seven for four declare and India won the match. And fifth take wait பண்ணவே இல்லை. Scoring in third and fourth innings is always tough. ஆமாம், ஏன்னா பிச்சில் வேர் அண்ட் டயர் இருக்கும், பால் கண்ணா பண்ணான்னு மூவ் ஆகும். ஏன்னா batsman will be struggling. But அந்த இடத்துல சுப்மன் கில் அண்ட் ரிஷப் பந்த் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அடிச்சது very important. And specially Rishabh Pant. ஏன்னா டெஸ்ட் மேட்ச் மட்டும் தான் அவர் பாக்கி இருந்தது இன்ஜுரிக்கு அப்புறம் வந்ததுலேருந்து. அதுக்காகவே நூற்றி இருபத்தஞ்சு ஓவர் கீப்பிங் பண்ணாருங்க அவர் துலீப் ட்ராஃபியில் பெங்களூரில் போன வாரம். பாருங்கள் எந்த அளவுக்கு கமிட்மெண்ட்டுன்னு. இது பேர் தான் commitment. Very good. Chase five hundred impossible. Shanto அவங்க கேப்டன் மட்டும் ட்ரை பண்ணார், எயிட்டி டூ எடுத்தார், அதுக்கப்புறம் முடியல. சாக்கிபுல் ஹசன், முஸ்தபிசுர் ரஹ்மான், லிட்டன் தாஸ், மெஹதி மிராஸ், இந்த நாலு பேர் தான் பாகிஸ்தான்கிட்ட ஜெயிச்சதுக்கு மெயின் காரணம். ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நான் ப்ரிவியூல சொல்லியிருந்தேன், மெயின் பிளேயர் இந்த ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் தான். பட் அவங்க டோட்டல் ஃபெயிலியர் தான் இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயே. சாக்கிப் தேர்ட்டி டூ டுவெண்ட்டி ஒன்று டுவெண்ட்டி ஃபைவ், முஸ்தபிசுர் ரஹீம் எட்டு அண்ட் பதிமூணு, Liton Liton Das twenty two and one, ஒன்றும் பண்ண முடியாது. அஸ்வின் செகண்ட் இன்னிங்ஸில் as expected six for eighty six, Jadeja three for fifty eight, ஒம்பது விக்கெட் இப்போ உழுத பத்து விக்கெட் ஒம்பது விக்கெட் ஸ்பின்னர். லோக்கல் பாய்ஸ் வர ரெண்டு பேரும் சிஎஸ்கே பேர் ஜடேஜா, அவருக்கும் அது லோக்கல் கிரவுண்ட் தான், நம்ம அஸ்வினுக்கும் அது லோக்கல் கிரவுண்ட் தான். Great fight back fight back by India தான் சொல்கிறேன். First innings lower order one forty four six for சிக்ஸ்லேருந்து three seventy six. Ashwin hundred was very very important, vital. And key batting batsman Rohit and Virat Kohli fail ஆகிட்டாங்க. பட் மிடில் ஆர்டர் செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் லோவர் மிடில் ஆர்டர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸும் காப்பாற்றிடுச்சு நம்ம பேட்டிங்னு தான் சொல்லணும். ஏன்னா Rohit six runs and five runs, Kohli ஆறு அப்புறம் பதினேழு, Shubman Gill first innings duck, second innings hundred nineteen, Rishabh Pant ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடாரு, first innings thirty nine, second innings hundred nine. Ashwin Jadeja ஒரு இன்னிங்ஸ் தான் விளையாடுறாங்க, செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் வரல, ஹண்ட்ரட் தேர்ட்டி நைன் எயிட்டி சிக்ஸ். உழுத விக்கெட்டில் வந்து இவங்க பதினாறு விக்கெட் பிட்வீன் பும்ரா, அஸ்வின் அண்ட் ஜடேஜாவே பதினாறு விக்கெட் எடுத்தாங்க இருபது விக்கெட்டில். ஆமாம், Siraj second innings wicket இல்லை, ஹர்ஷ ஆகாஷ் தீப்புக்கு விக்கெட் இல்லை, பும்ராக்கு ஒரு விக்கெட் தான். Because as expected Indian பிச்சில் ஸ்பெஷலி சேப்பாக் பால் கண்டிப்பாக டர்ன் ஆகும் தேர்ட் ஃபோர்த் டேக்கு. அதே மாதிரி தான் நடந்தது. And did very well. Ashwin எவ்வளோ புகழ்ந்தாலும் வார்த்தையில் நம்ம லோக்கல் பாய் வேறு, அவரை மீட் பண்ணியிருக்கேன் நான். And Ashwin man of the match. Seven முப்பத்தி ஏழாவது வாட்டிங்க அது five wicket haul equalling Shane Warne. Yes, legendary Shane வார்னும் முப்பத்தேழு ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்து அதை ஈக்குவல் பண்ண. அது இல்லாமல் ஆறு ஹண்ட்ரட் வேறு அடிச்சு வச்சிருக்காரு. லீடிங் ஆல்ரவுண்டரே ஆறு ஹண்ட்ரட் அடிச்சதில்லை. ஆமாம், ஆனால் டெஸ்ட்டில் சொல்கிறேன். அஸ்வின் இன்னும் good thinker of the game like Anil Kumble, very good thinker. ஒவ்வொரு பேட்ஸ்மேனுக்கும் ஒவ்வொரு மாதிரி டெலிவரி வச்சிருக்காரு. எந்த பேட்ஸ்மேன் எப்படி அவுட் பண்ணணும் ஒரு ப்ரீ பிளானோட வருவார். அதே மாதிரி அது ஒரு எக்ஸாம்பிள் தான் ஷாக்கிபுல் ஹசன் ஒரு டிஸ்மிஸில் பாருங்க, the angle the ball he brought it பிரமாதமாக உள்ளே கொண்டு வந்தார். ஹேட் டு பிளே, எல்லா பாலும் விளையாட வச்சார். இப்போ பேட்ஸ்மேனை வெல் லெஃப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. It was between the stumps, அதனால் they have to play ball. அப்படின்னும் போது விக்கெட் கொடுத்து ஒன்று எல்பிடபிள்யூ ஆகும், இல்லை ஷார்ட்டுங்களை கேட்ச் ஆகும், போல்ட் ஆகும். அதான் நடந்தது. சிக்ஸ் விக்கெட்ஸ் எடுத்துட்டாரு. Well done Ashwin. And first time in the ninety two years test ஹிஸ்ட்ரியில் India got more win than defeat. ஆமாம், இது வரைக்கும் ஐநூற்றி எண்பது டெஸ்ட் விளையாடி இருக்கு இந்தியா. அதில் நூற்றி எழுபத்தொம்பது வின்னு, நூற்றி எழுபத்தெட்டு டிஃபீட். இன்றைக்கி தான் நூற்றி எழுபத்தொம்பதாவது வின்னு. இரநூத்தி இருபத்தி ரெண்டு ட்ரா, ஒரு டை. அதுவும் இதே சென்னையில் தான் நடந்தது, India versus Australia in nineteen eighty six. Maninder Singh Shastri இருந்தாங்க லாஸ்ட் விக்கெட். மணிந்தர் சிங் எல்பிடபிள்யூ ஆகிட்டார், ஈக்குவல் ஆயிடுச்சு ஸ்கோரில். அதில் கபில் தேவ் ஹண்ட்ரட் அடிச்சார், ஞாபகம் இருக்குது. ரைட், அஸ்வின் இப்போ அனில் கும்ப்ளேயோட ஒரு ரெக்கார்டும் பிரேக் பண்ணிட்டார். அதாவது ஃபோர்த் இன்னிங்ஸில் விக்கெட் எடுக்கிறது. அனில் கும்ப்ளே இது வரைக்கும் தொண்ணூற்றி நாலு விக்கெட் எடுத்திருக்காரு இந்தியாவுக்கு. இவர் தொண்ணூத்தொம்பது ஆயிடுச்சு அஸ்வின். ஸோ அதையும் தாண்டிட்டார். அண்ட் செகண்ட் டெஸ்ட் உங்களுக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கான்பூரில். இந்தியா குவாலிட்டி ஆகட்டும், பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், ரிசல்ட் ஆகட்டும், ஆல் த்ரீ ஃபார்மேட்டில் டாமினேட் பண்ணுறாங்க India. Very good. India number one position இருக்காங்க டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில். செகண்ட் பொசிஷனில் ஆஸ்திரேலியா. அண்ட் ஃபைனல் ஜூன் பதினொன்று அடுத்த வருஷம் நடக்க போகுது லார்ட்ஸில் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப். ஃபஸ்ட்டும் நம்ம தான் விளாண்டோம், அங்கே நியூசிலாந்து தோத்துட்டோம். ரெண்டாவது நம்ம தான் விளாண்டோம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக, அதுவும் தோத்துட்டோம். இந்த வாட்டி ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியாவுக்கு தான் நிறைய சான்ஸ் இருக்குது வர்றதுக்கு. இப்போ நியூசிலாந்து வர்சஸ் இந்தியா அடுத்த மாதம் இந்தியாவில் மூணு டெஸ்ட் மேட்ச் இருக்குது. அதில் அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணி மூணு ஜெயிச்சா மேபி நியூசிலாந்து செகண்ட் வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா இந்தியா ஆஸ்திரேலியா தான் இருக்கும் mostly final at Lord's. But மற்ற டீம் என்ன சான்ஸ் இல்லை. South Africa, West Indies, Pakistan, Bangladesh, North England no chance, நவுத்தி விட்டுருங்க. இந்தியாவுக்கு இது ஏழாவது victory in ten test matches இந்த சைக்கிளில் சொல்கிறது, test championship cycle twenty four to twenty ஃபைவ்ல. Well done India, well bowled Ashwin and எல்லாருமே they played well. Om Rohit Sharma and Virat Kohli is little bit concern, but ஆனால் கிளாஸ் பிளேயர் எனி டைம் ஃபார்மில் வந்துருவாங்க. அப்டேட் பண்ணிட்டா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? பார்த்தீங்களா மேட்சஸில்? உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். புரிய பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.